ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். மற்றும் ஒரு புதிய நாளை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த காலை வேளையிலும் அவருடைய கிருபையை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள், அவருடைய வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள். கட்டாயம் உங்கள் வாழ்க்கை செழிப்பாக மாறும். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை எபிரேயருக்கு எழுதின நிருபம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ஒருவேளை போஜனத்திற்காக தன் சிரேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவைப் போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். ஆம் பிரியமானவர்களே, இழக்கக்கூடாதது எது தெரியுமா? நாம் அநேகர் சில காரியங்களை இழந்து விட்டால் துக்கப்படுவோம். ஆசீர்வாதங்கள், நன்மைகள், பெலன், பொருட்கள், விலையுயர்ந்த காரியங்கள், இவைகளெல்லாம் இழக்கும்போது நாம் சோர்ந்து போய்விடுகிறோம். ஆனால் இவைகள் இழந்தால் மறுபடியும் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இழக்கக்கூடாத ஒன்று உண்டு. அது என்ன தெரியுமா? தேவனுடைய பிள்ளை என்கிற ஸ்தானத்தை நீங்கள் ஒரு நாளும் ஒருபோதும் இழந்துவிடக்கூடாது. ஏசா என்கிற மனிதனை குறித்து இந்த பகுதியிலே எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவேளை போஜனத்திற்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்டானாம். பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை தேடியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டான். அவன் எவ்வளவோ முயற்சித்தும் அவன் எதிர்பார்த்த அந்த நன்மை மீண்டும் கிடைக்கவில்லை. உங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற ஸ்தானம் மிகவும் பெரியது. இந்த உலக வாழ்க்கையில எத்தனையோ காரியங்களை நீங்கள் சம்பாதித்திருக்கலாம், எத்தனையோ உயர்வுகளை நீங்கள் பெற்றிருக்கலாம். இது எல்லாம் உங்கள் முயற்சியாலே உழைப்பினாலே கிடைத்தது. ஆனால் தேவனுடைய பிள்ளை என்கிற ஸ்தானம் தேவன் கிருபையாய் கொடுத்தது. அதை ஒரு நாளும் இழந்து விடாதபடிக்கு எச்சரிக்கையோடு உங்களை காத்துக்கொள்ளுங்கள். சில அற்ப சந்தோஷத்திற்காக, உலகத்தின் சின்ன வருமானத்திற்காக நீங்கள் தேவனுடைய பிள்ளை என்கிற ஸ்தானத்தை இழந்து போய்விடாதபடிக்கு இந்த காலை வேளையில அந்த ஸ்தானத்தை காத்துக்கொள்ள ஆண்டவர் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறார். வெறும் முப்பது வெள்ளிக்காசுக்காக சீஷன் என்கிற ஸ்தானத்தையே யூதாஸ் காரியோத்து இழந்து போய்விட்டான். பாருங்கள், இயேசுவோடு கூட இருக்கிறது எவ்வளவு மேன்மை, அவருடைய சீஷன் என்று சொல்லுவது எவ்வளவு ஆசீர்வாதமான காரியம். வெறும் முப்பது வெள்ளிக்காசுக்காக தன் சீஷத்துவத்தை இழந்து போனான். ஆன் அவனுடைய ஸ்தானம் அவனை விட்டு பறி போனது.
தெலீலாள் என்கிற ஒரு ஸ்திரீயின் நிமித்தம் சிம்சோன் என்கிற தேவனுடைய மனுஷன் தன் அபிஷேகத்தை இழந்து போனான். சிம்சோன் தேவனாலே ஆசீர்வதிக்கப்பட்டவன், அபிஷேகிக்கப்பட்டவன். ஆனால் தவறான ஒரு இடத்துல தன் சிந்தனையை, தன் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்ததினாலே மேலான ஸ்தானத்தை அவன் இழந்து போனான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இப்படித்தான் இன்று அநேகர் தேவனுடைய பிள்ளை என்கிற, ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்கிற, ஆண்டவராலே பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்கிற அந்த மேலான ஸ்தானத்தை சின்ன சின்ன உலகத்தின் ஆசாபாசங்களுக்காக, இச்சைகளுக்காக, பாவத்திற்காக இழந்து போகிறார்கள். நீங்களோ அப்படி அல்ல. தேவனுடைய பிள்ளை என்கிற ஸ்தானத்தை எப்பொழுதும் காத்துக்கொண்டு ஆண்டவர் உங்களுக்கு நியமித்த பாதையிலே பொறுமையோடு கடந்து செல்லுங்கள். உங்கள் ஸ்தானம் விலையேற பெற்றது. ஒரு நாளும் ஒரு ஏசாவை போலேயோ, ஒரு யூதாஸ் காரியத்தை போலேயோ, ஒரு சிம்சோனை போலேயோ உங்கள் ஸ்தானத்தை குறித்து அசட்டியாய் இருந்து விடாதபடிக்கு மிகுந்த எச்சரிக்கையோடு தேவனுடைய பிள்ளை என்கிற அந்த ஸ்தானத்தை எப்பொழுதும் எச்சரிக்கையோடு காத்துக்கொள்ளுங்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். எங்கள் ஸ்தானத்தை நாங்கள் இழந்து போகாதபடிக்கு எப்பொழுதும் அதை நாங்கள் காத்துக்கொள்ளுவதற்கு தேவன் எங்களுக்கு உதவி செய்வீரா. இந்த சத்திய வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை அப்படியே நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் ஸ்தானத்தை காத்துக்கொள்ளுங்கள். ஆமென்.